இந்தியா தனது விண்வெளி வீரர்களை சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு அனுப்ப திட்டமிட்டுள்ளது. ரஷ்யா, அமெரிக்கா, சீனா ஆகிய நாடுகள் மட்டுமே விண்வெளிக்கு மனிதர்களை அனுப்பியுள்ள நிலையில் இந்த சாதனையை எட்ட இந்தியா தீவிர முயற்சி மேற்கொண்டு வருகிறது. இதற்கான திட்டத்திற்கு ககன்யான் என பெயரிடப்பட்டு இது தொடர்பான ஆராய்ச்சிகள் கடந்த இரண்டாயிரத்தி பதினான்கு முதல் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. பூமியிலிருந்து நானூறு கிலோமீட்டர் தூர சுற்றுவட்ட பாதைக்கு விண்கலம் மூலம் இரண்டு முதல் மூன்று விண்வெளி வீரர்களை அனுப்பி ஒன்று முதல் மூன்று நாள் ஆய்வுக்கு பிறகு பூமிக்கு திரும்ப அழைத்து வருவதே ககன்யான் திட்டமாகும். இந்த திட்டத்திற்கு முன்பாக இந்தியா தனது விண்வெளி வீரர்களை சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு அனுப்ப திட்டமிட்டுள்ளது. ஏனெனில் இது அவர்களுக்கு ஒரு அனுபவமாகவும் பயிற்சியாகவும் இருக்கும். சர்வதேச விண்வெளி நிலையத்தில் இதுவரை இருபதுக்கும் மேற்பட்ட நாடுகளை சேர்ந்த விண்வெளி வீரர்கள் இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கும் மேலாக தங்கியுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் கடந்த ஒன்றாம் தேதி isro P S L V C ஐம்பத்தி எட்டு ராக்கெட் மூலம் எக்ஸ்போசெட் செயற்கைக்கோளை வெற்றிகரமாக விண்ணில் செலுத்திய பிறகு isro தலைவர் சோம்நாத் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ககன்யான் திட்டத்தின் தயார்நிலை ஆண்டாக இருக்கும் என்று கூறினார். மேலும் அவர், எங்கள் இலக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இறுதிக்குள் விண்வெளி பயணத்தை மேற்கொள்வதாகும். அதற்காக நாங்கள் பல சோதனைகளை செய்ய வேண்டும். மனித விண்வெளி பயணத்திற்கு முன்பு விண்வெளி வீரர்கள் இல்லாமல் மூன்று ஆளில்லா விமானங்களை விண்ணில் செலுத்தி சோதனை செய்ய வேண்டும். அதில் இரண்டு ஆளில்லா விமான சோதனையை இந்த ஆண்டே முடிக்க திட்டமிட்டுள்ளோம். எல்லாம் சரியாக நடக்க வேண்டும் என்று கூறினார்.